நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரம். இந்த குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் இங்கே கவனிக்கணும்? முதல்ல முழு சுபராக இருக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். ஒன்பது கிரகங்களில் நவகிரகங்களிலே மிகவும் நன்மையை தரக்கூடியவர், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட அவயோகியை கூட ஒரு நார்மலாக அடுத்த வேலை உணவுக்கோ அல்லது வருமானத்துக்கோ வழி இல்லாத ஒருவனுக்கு கூட கைதூக்கி விடணும்னு நினைக்கக்கூடிய, வழிகாட்டணும்னு நினைக்கக்கூடிய முழுமையான சுப எண்ணங்களை கொண்ட, நல்லெண்ணங்களை கொண்ட முழு சுபராக இருக்கக்கூடிய குரு பகவான். ஒன்பது பேர்ல அவர் தான் ரொம்ப உத்தமர், ரொம்ப நன்மையை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அப்ப அந்த குரு வக்ரம் அடைகின்ற பொழுது அந்த குரு வக்ரத்தால் உலக மக்களுக்கோ அல்லது தேசத்திற்கோ நாட்டிற்கோ அல்லது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதே போல நட்சத்திர வாரியாக, நட்சத்திரத்தின் பாதங்கள் வாரியாக, அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாவது பாதம், உத்திரட்டாதி ரெண்டாவது பாதம், உத்திரம் மூணாவது பாதம், பூராடம் நாலாவது பாதம், இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பாத வாரியாக அந்த அல்லது ஒவ்வொரு மேஷராசி முதல் ப மீனராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, ஏதாவது பிரச்சனைகள் வந்து குறையுமா? ஏன்னா இந்த குருவுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கார்? மேஷ ராசியில் இருக்கிறார். மேஷத்தில் யாரு கூட இருக்கிறார்? ராகுவோட இருக்கிறார். அந்த ராகுவானவர் அக்டோபர் முப்பதோட குருவை தனியாக விட்டுட்டு வெளியில போயிடுவார், மீனத்துக்கு போயிடுவார். அப்போ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் குரு பகவான் வக்ரகதியிலே தனித்திருக்க போகிறார். முதல்ல இந்த குருவுடைய வக்ரம் அந்த டைம் பீரியட் என்ன, டேட் டீட்டெயில்ஸ் என்ன, அதை பார்ப்போம். இந்த குரு பகவானுடைய வக்ரம் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் நாலு முதல் டிசம்பர் முப்பது வரை ஏறக்குறைய நூற்றி பத்து நாட் நூற்றி எட்டு நாட்கள் அப்படி வச்சுக்கோங்க. நூற்றி எட்டுன்னு நம்ம வச்சுப்போம், கொஞ்சம் டேஸ் கூட இருக்குது, இருந்தாலும் நம்ம நூற்றி எட்டுங்கிற ஒரு மங்களகரமான எண்ணை வச்சுப்போம். அப்போ ஒரு மூன்றரை மாதம் இந்த குரு குரு பகவானுடைய வக்ரம் நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக ஒன்றரை மாதம் தனியாக இருக்க போகிறார் குரு மேஷத்தில். இந்த பக்கம் ஒன்றரை மாதம் ராகுவோடு சேர்ந்து இருக்க போகிறார். வக்ரம் பெற்ற குரு, வக்ரம் பெற்ற ராகு என்ன மாதிரியான நல்லது செய்ய போகுது? ஏதாவது ஒரு நன்மை, ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து ஒரு வீண்பழி அவமானம் சாமி, தொடர்ந்து ஒரு தலைகுனிவு சாமி, ஏதாவது இதுலேருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? தொடர்ந்து தடைகள் சாமி, தொடர்ந்து முன்னேற்ற தடைகள் சாமி, ஒரே ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? ஒரு டெவலப்பே ஆக முடியலைங்க சாமி, இப்போ அப்படியே பைசாலாம் லாக் ஆகி கிடச்சி நஷ்டமே இல்லை நஷ்டம் சாமி, எனக்கு ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா? குடும்பம் முன்னுக்கு வர மாட்டேங்குது, தொழில் அபிவிருத்தி ஆக மாட்டேங்குது, அப்போது எனக்கு ஒரு மேஜிக் டூல் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய செய்ய போகிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள பார்க்க போகிறோம். அதோட கூட நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்களை உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட வேண்டும். உங்கள் பர்த்து சார்ட்டை எடுத்து வச்சு உங்கள் பர்த்து சார்ட்டில் நான் சொல்கிற மாதிரி அந்த ராசியில் அல்லது மேஷத்தில் குரு இருக்காரான்னு பாருங்கள், அல்லது எந்தெந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து குரு தசை நடக்குதா பாருங்கள். அந்த குருவானவர் உங்களுக்கு தசையை நடத்துகிறாரா அல்லது புத்தியில் நடத்துகிறாரா, தசாபுத்தி ஏதாவது வருதா, குருவுடைய தசாபுத்தி ஏதாவது வருதா, அந்த குருவானவர் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்து தசையை நடத்துகிறாரா, அந்த குருவானவர் உங்களுக்கு அவயோகியாக இருந்து தசா தசையை நடத்துகிறாரா, அல்லது அசுபராக இருந்த மூணு பன்னெண்டு ஆறு ஒன்பது அதை போல உங்களுக்கெல்லாம் மூணு ஆறு போன்ற அசுபஸ்தானத்திலிருந்து குரு உங்களுக்கு தசையை நடத்துகிறாரா, இதெல்லாம் நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் கொண்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ரெண்டுத்தையும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் உங்களுக்கு தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்க. அப்போ இந்த குருவுடைய வக்ரம் இவர் எந்த காரணத்தை கொண்டும் மீனராசிக்கு போக போகிறது இல்லை, ராகு மட்டும்தான் தனித்து போக போகிறார். வக்ரம் வந்து மேஷராசிக்குள்ளேயே நிகழ்கிறது, ராசியை விட்டு தாண்ட போகிறது இல்லை. அப்போ செப்டம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் முப்பதாம் தேதி வரை நடக்க இருக்கின்ற இந்த குரு வக்ரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தருது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, நான் சொன்ன தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது யோகி அபயோகி இப்படி ஏதாவது இந்த குரு பகவான் உங்களுக்கு மேட்ச் ஆகிறாரா, உள்ள என்ட்ராகிறாரா, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது குரு தசை நடக்குதா அப்படின்னு கூட நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். பொதுவாக மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, நீங்கள் இப்போ எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க? மோர் தென் மேஷராசி அன்பர்கள் நிறைய கடன் சுமைகள் அல்லது ஒரு வீண்பழி அவமானங்கள், மெயினாக சட்ட சிக்கல்கள், ஏதோ ஒரு வகையில் சட்ட சிக்கல்கள், ஒரு என்கொயரி, ஒரு சிபிஐ அல்லது ரைடு அல்லது ஒரு சிறை தண்டனை, வம்பு வழக்கு. ஆன்மீக மெய்யன்பர்களாக இருந்தாலும், பக்திமான்களாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அல்லது பெரிய பேர் புகழ் பெற்றவர்களாக இருந்தாலும், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும், நிச்சயமாக நாம் இந்த மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் சட்ட சிக்கல்களில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு உங்களை ஆட்டி படைக்கும். அது வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லையா இருக்கலாம், சொசைட்டியில் சோஷியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க, அங்கே உங்களுக்கு ஒரு சட்ட சிக்கலாக இருக்கலாம். அல்லது ஒரு ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல போஸ்ட், ஒரு கவர்னர் மாதிரியான ஒரு போஸ்டிங்கில், ஒரு சீஃப் செக்ரட்டரி, ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பீங்க. அல்லது ஒரு ப்ரைவேட் ஜாபில் ஒரு நல்ல ஒரு சிஇஓ ரேங்கில் இருப்பீங்க. அங்கே ஒரு சட்ட சிக்கல்கள், அங்கே ஒரு தோ ஒரு தொழில் போட்டிகள் இருக்கலாம், பொறாமைகள் இருக்கலாம், அங்கே உங்களுக்கு ஒரு எதிரிகள் இருக்கலாம். அப்போ இந்த சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகளிலே அதிகமான, அப்படிலாம் இல்லை, பணங்காசு கொடுத்துருக்க சாமி, குடுக்கல் வாங்கல ஒரே பிரச்சனையாக இருக்குது. குடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் அதிகமாக இருக்குது, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அல்ல ஒரு வீடு ஏலத்துக்கு போகுது, அல்லது ஒரு கம்பெனி ஏலத்துக்கு போகுது, அல்ல என்னுடைய தொழில் முடக்கமாக இருக்குது, என்னுடைய பணத்தை வந்து நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், பட் அங்கேருந்து எனக்கு வந்து இது கிடைக்கல, பணத்தை கொடுத்துட்டு அதை வாங்குறதுக்கு வழி இல்லை, வர வேண்டிய பணங்காசுகள் எனக்கு அப்படியே நிற்கிது, எனக்கு அந்த பணம் வரணும், வருமா? பணம் கொடுத்துட்டேன், எனக்கு ஒரு நாற்பது கோடி ரூபா வரணும், ஐம்பது கோடி ரூபா வரணும், எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரணும், எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா வரணும், வாங்கிட்டாரு, கொடுத்ததுக்கான சாட்சிகள் எல்லாம் இருக்குது பாருங்கள், நான் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணியிருக்கேன், செக் வச்சுருக்கேன், டாக்குமெண்ட் இருக்குது, பட் உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கோன்றாரு. இல்லை தரேன் தரேன்னு ஏமாத்துறாரு. இப்போ வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குது, வருமா? இப்படி ஒவ்வொரு மேஷ ராசி அன்பர்களும் காரிய தடைகள், செயல் தடைகள், இதை ஏதாவது ஒரு ஒரு இடத்துல அந்த அடைப்பை எடுத்து விட்டோம்னாக்கா நம்ம குடுகுடுன்னு முன்னுக்கு வந்துடலாமே, ஒரு சின்ன அமௌண்ட்டு கிடைச்சா நம்ம ஜெயிச்சிடலாமே, நமக்கு ஏன் அந்த முன்னேற்றம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் தவிப்பது என்ன எனக்கு தெரியும். நிச்சயமாக இந்த குரு ராகு தொடர்பு மேஷராசிக்கு மேஷராசி அன்பர்கள் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, நான் பல முறை நான் சொல்லிட்டேன், பல வீடியோக்கள் நான் உங்களுக்கு கொடுத்தாச்சு. நீங்கள் எவ்வளோ பெரிய மல்டி மில்லினியராக இருந்தாலும், எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடி உங்கள்கிட்ட இருந்தாலும் சரிதான், நீங்கள் குரு ராகு கட்டுப்பட்டு தான் ஆகணும். ராகு உங்க கொண்டு போய் ஒரு ரூமில் உட்கார வச்சுருவார்.
பல முறை நான் உங்களுக்கு எச்சரித்திருக்கிறேன். காதில் வாங்கினா முறையே தெரியல, யாருக்கோ சொல்கிறாங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அலட்சியம், அதுதான் அங்கே குரு ராகு தொடர்பு. அப்போ அந்த அலட்சியம், அந்த அலட்சியத்தால் வரக்கூடிய விளைவுகள். ஒரு அச்சா அன்னைக்கு மட்டும் நம்ம ஒரு வார்த்தை அந்த சாமியை கேட்டிருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது, நம்ம இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமே, இவ்வளோ துன்பம் நமக்கு வந்திருக்காது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன அலட்சியத்தில் தான் மேஷராசி அன்பர்களே நீங்கள் பெரிய துன்பத்திற்கு ஆளாகி இருப்பீர்கள். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், வேலையே பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், தொழில் பிரச்சனைகள் இருக்கலாம், கடைகள் பிரச்சனைகள் இருக்கலாம், செய்வினை கோளாறுகள், திருஷ்டி பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் ஆரோக்கிய குறைவுகள் அதனால் வரக்கூடிய ப்ராப்ளம் இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த விசா சம்மந்தப்பட்ட என்கொயரிஸ், அதாவது இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம், விசா ரெனிவல் ஆகலை, ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கலாம். ஜாப் ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, நான் என் பையன் என் பொண்ணு நீட் எழுதுவாங்களா, என் பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பலாமா, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலாமா, அப்போ இந்த மாதிரியான பலவிதமான சந்தேகங்களோடு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களை இந்த குருவுடைய வக்ரம், உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருக்குமே ஆனால் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு சொல்ல முடியும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் ஜாதகத்தெல்லாம் குரு வக்ரம்னு இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அப்படி நடப்பது இல்லை. இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் அதை வந்து திருத்த முடியும். இதுக்கு என்ன ரெமெடி, இதுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை நாம் செய்யணும், எதை எந்த மாதிரியான பரிகாரங்கள் நாம் இதற்கு செய்யணும், உண்மையிலே நமக்கு இந்த பீரியடில் ஏதாவது நல்லது நடக்குமா, உண்மையிலே நாம் இந்த பீரியடில் ஜெயிக்க முடியுமா, ஏதாவது ஒரு ரூட்டில் உள்ளே போந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாமா, இந்த கால நேரத்தை நம்ம இன்னும் அலட்சியமாக அப்படியே நமக்கெல்லாம் ஒன்றுமே நடக்காதடா அப்படின்னு அலட்சியமாக இருந்துடலாமா, இல்லை இல்லை இந்த பீரியட் ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அக்கறையோடு எடுத்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வழிபாட்டு முறைகளை, பரிகாரங்களை தெரிந்து செய்து முன்னுக்கு வந்துடலாமா? இதெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கும். அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த குருவுடைய வக்ரம் நன்மையைத்தான் செய்யும். அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா என்பதை உங்களுடைய ஜாதகம் தீர்மானிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.